மாப்பிள்ளை மாப்பிள்ளை
கட்டணம் தமிழ் வழி மாணவர்களுக்கு ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரம் மற்றும் ஆங்கில வழி மாணவர்களுக்கு ரூபாய்
காவடி எடுக்கிறவங்க, தீச்சட்டி எடுக்கிறவங்க, வேண்டுதல் நிறைவேற்றுறவங்கெல்லாம் இந்த இடத்துல தான் வந்து அவங்க நேர்த்தி கடன் முடிப்பாங்க. முல்லை ஆற்றுலேருந்து அந்த தீச்சட்டியில் வந்து விறக வச்சு அதில் நெருப்பு மூட்டி அங்கேருந்து மேலே வந்து அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுவாங்க. பக்தர்கள்லாம் தீச்சட்டி அக்னிச்சட்டி வந்து முல்லை ஆற்றுலேருந்து கிளம்பி வந்து ஆடிக்கிட்டே வந்து இது கோயில் முன்னாடி கோயில் முன்னாடி நேர்த்திக்கடன் வந்து செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
The school brings out the true potential of the children. Not only studies, our students excel in sports and cultural activities.
Experienced faculty and smart classes guarantee one hundred percent results. Enjoy your experience in Purna Vidya Bhavan. Purna Vidya Bhavan C B S E and Matriculation School, Kodangipatti, Theni.
Lakshmi, வாடா, வீரன் திருவிழா போலாம். இந்த வரேம்மா. பாப்பா, இது புது திருவிழாவுக்கு கிளம்புறோம். என்னம்மா எல்லாமே புதுசா இருக்கு, கொலுசு மட்டும் பழசா இருக்கு. உன் திருவிழாக்கே வரல.
புதுசான வேணாம். ஜெயஸ்ரீ அகிலா ஜுவல்லரியில் ஒரு ஆஃபர் போயிட்டு இருக்கு. பழசை பாலிஷ் பண்ணி தராங்க, அதுவும் ஃப்ரீயாக பண்ணி தராங்க.
Sri Akila Jewellery, number seven fifty-four, Madurai Main Road, Theni six two five five three one. மேலும் தொடர்புக்கு nine double four The school is now in the center of the state. Experienced faculty and smart classes guarantee one hundred percent results.
Nadar சிறப்புநிதி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, வடபுதுப்பட்டி, தேனி. தேனி மாவட்டத்தில் நாக் தர சான்றிதழ் பெற்ற ஒரே பொறியியல் கல்லூரி. எமது கல்லூரியின் பாடப்பிரிவுகள் B E Civil, C S E, Triple E, E C E, Mechanical, B Tech I T, A I D S, M E Structural மற்றும் Manufacturing Engineering, P H D Mechanical Engineering. அண்ணா பல்கலைக்கழக தேர்வின் தரவரிசையில் மாநிலத்தின் இருபத்தி ஏழாவது இடம் மற்றும் தேனி மாவட்டத்தில் பதினோரு இரண்டாவதாக தொடர்ந்து முதலிடம். விளையாட்டுத் துறையில் மாநிலம் மற்றும் தேசிய அளவிலான சாதனைகள் பெற்றுள்ளோம். மாணவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்த உடற்பயிற்சி, சிம்போசியம், ஒர்க் ஷாப், ஹேக்கத்தான் போன்றவைகள் நடத்தப்படுகின்றது. யோகா, gym, conference hall, smart interactive போர்டுடன் கூடிய எல்இடி டிஸ்பிளே, சோலார், பயோகேஸ் மற்றும் அதிநவீன இணையதள வசதிகளுடன் கூடிய இயற்கை எழில்மிக்க கல்லூரி. கேம்பஸ் இன்டர்வியூவில் பன்னாட்டு நிறுவனங்களில் அதிக சம்பளத்தில் வேலைவாய்ப்பு பெற்றுக் கொண்டுள்ளது.
இலவசம். மேலும் மருத்துவமனை ரூம் வாடகை, நர்சிங் மற்றும் சர்வீஸ்.
சொட்டு நீர் பாசன கருவிகளை வாங்கி பயன்படுத்தி அதிக மகசூல் பெறுங்கள். விவசாய பெருமக்களுக்கும் எங்களது டீலர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. இந்தி நகர், கோயம்புத்தூர்.
ஹலோ சொல்ல eight one two double four zero five triple nine மற்றும் six three seven four five six double two seven eight.
தேனி மாவட்டத்தில் முதல் முதலில் தோன்றிய முன்னணி சிசிடிவி கேமரா நிறுவனம் மாஸ்டர் சிசிடிவி கேமரா. தேனி மாவட்டத்தில் முதல் மெகா டெமோ சிசிடிவி ஷோரூம் கொண்ட நிறுவனம். தேனி மாவட்டத்தில் முன்னணி நிறுவனங்களை வாடிக்கையாளர்களாக கொண்ட நிறுவனம். தேனி மாவட்டத்தில் முதல் முதலில் சிசிடிவி கேமராவுக்கென்று I S O nine thousand one two thousand fifteen தரச்சான்றிதழ் கொண்ட ஒரே நிறுவனம். உங்கள் இல்லம், அலுவலகங்கள், வணிக வளாகங்கள் போன்ற இடங்களில் சிறந்த முறையில் கண்காணிப்பு கேமரா பொருத்தி உங்கள் பாதுகாப்பு. கமல் ட்ரேடர்ஸ் தேனி மாவட்டத்தில் முதல் பிரத்யேக multi branded sanitary ware C P fitting showroom Kamal Trader.
எங்களிடம்
All accessories என
கர்ஜிக்கும் கம்பீரமாய் Matthew garment.
Matthew garment, Madurai main road, Bangalapedu, Theni. திருவிழாவை காண
டைல்ஸ், கிரானைட், சானிட்டரி வேர்கள் வாங்குவதற்கு சிறந்த நிறுவனம் மீனாட்சி மார்பிள்ஸ்.
ஐந்து சிறப்பு அம்சங்களுடன்
நேர்த்திக்கடன், தீச்சட்டி, ஆயிரம் கண்பானை செலுத்த வரும் பக்தர்கள் ஆற்றின் ஆழமான பகுதிக்கு செல்ல வேண்டாம். கரை ஓரத்தில் நீராடி நேர்த்திக்கடன் செலுத்த காவல்துறை அறிவுறுத்தப்படுகிறது.
A B C A B C A.
A P T மாட்டுத் தீவனங்கள். என்னன்னே உங்க இருபத்தி ஏழு மாலை ஐந்து மணியளவில் நடைபெற இருப்பதால் அனைத்து பக்த கோடிகளும் வருகை தந்து விழாவினை சிறப்பிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். தீவனம் பிரசாசினி ஜெயச்சந்திரன், வீரபாண்டி பேரூர் கவுன்சிலர்.
Theni மாவட்டத்தில் மிகச்சிறந்த ஒளி மற்றும் ஒளியமைப்பால்.